கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, இங்க வா. என்ன செய்துகிட்டு இருக்க?
என்ன பலகாரம் செய்யறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
நல்ல வேலையா போச்சு, யோசனையோட நிறுத்து. நீ ஒண்ணும் செய்யலையே.
இல்லைங்க.
இன்னைக்கு பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, செய்து வை, வெளியே போயிட்டு வரேன்.
அட, பூரி உருளைக்கிழங்க நான் கூட அதைத்தாங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. அப்படியா?
என்ன பொருத்தம் பாத்தீங்களா?
ஐயையோ, என்ன வருத்தம் இப்பொருத்தம். நேத்தி மசாலா தோசை செய்தியே, தோசை தான் இருந்தது, மசாலாவை எவனோ லாவிக்கிட்டு போயிட்டான். அப்படி இருக்கக்கூடாது, பூரின்னா நல்லா செய்யணும்.
ஆமா போங்க.
என்ன?
சரி, நீங்க உங்க பக்க பிரகாரம் சொல்லுங்க, அது பிரகாரம் நான் செய்யறேன்.
ம் ம் வெரி குட் வெரி குட். இங்க வா சொல்றேன். கையெடு. இந்த மாதிரி ரெண்டு கையும் சேர்த்து வச்சு ஆணி அடிச்ச மாதிரி உட்கார். எப்படி செய்யணும் தெரியுமா? ஒரு குண்டானை எடுத்து ஒரு அரை ஆளாக்கு கோதுமை மாவை எடுத்து அதுல போடணும்.
அதான் எனக்கு தெரியுமே,
தெரியுமில்ல? அது தலையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு ரெண்டு உப்புக்கல்ல போட்டு நல்லா பிசையணும்.
அதான் எனக்கு தெரியுமே,
அப்புறம் உருண்டை உருண்டையா உருட்டிக்கணும்.
அதான் எனக்கு தெரியுமே, அதுதாங்க எனக்கு தெரியாது.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா? ஆஹ், அப்பளா குழம்பு எடுத்து இத வச்சு அப்பளம் மாதிரி ரவுண்ட் ரவுண்டா போட்டுக்கணும்.
அதான் எனக்கு தெரியுமே, அதுதாங்க எனக்கு தெரியாது.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியாதுல்ல? பெரிய குண்டானா ஒண்ணு எடுத்து இதெல்லாம் தூக்கி அது உள்ளார போட்டு அது நிறைய தண்ணியை ஊத்தி நல்லா குழைச்சு கொதிக்க வச்சு வையி, நான் வந்து குதிக்கிறேன்.
அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே. அதான் என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன, ஏதாவது தெரியலன்னா என்னங்க எதுங்கன்னா அடக்க ஒடுக்கமா கேட்கணும். எதமா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே, என்ன தெரியும், பெரிய மேதாவி மாதிரி.